விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இந்த உலகில் காணப்படுகின்ற அனைத்து உயிரினங்களுக்கும் நீர் மிகவும் இன்றியமையாத ஒன்று. ஆனால் தன் வாழ்நாளில் நீரை அருந்தாத விலங்குகளும் காணப்படுகின்றன. அவற்றை பற்றி இந்த காணொளியில் உங்களோடு பகிர்கின்றேன். உலகில் உயிர்கள் வாழ்வதற்கு நீர் முக்கியமான தேவையாக காணப்படுகின்றது. நீர் இல்லாமல் எந்த உயிரினமும் வாழ முடியாது. இருப்பினும் சில விலங்குகள் நீரை அருந்துவது கிடையாது. ஆப்பிரிக்க யானைகள் தாங்கள் உண்ணும் தாவரங்களில் இருந்து ஈரப்பதத்தை பெறும் திறன் கொண்டவை இந்த ஆப்பிரிக்க யானைகள். யானைகள் தாவர உண்ணிகளாகும். அவை புல், இலைகள், வேர்கள், பழங்கள் மற்றும் பிற தாவர பாகங்களை உணவாக உட்கொள்கின்றன. ஆப்பிரிக்க யானைகள் எழுபது ஆண்டுகளுக்கு மேல் வாழக்கூடியவையாகும். வறண்ட காலநிலைக்கு ஏற்ப ஆப்பிரிக்க சவன்னா யானை நீரின்றி அதிகபட்சமாக மூன்று நாட்கள் வரை உயிர் வாழும் திறன் கொண்டவை. நீரை சேமிக்கும் ஆஸ்திரேலிய தவளை தேவையான போது சேமித்து வைக்கப்படும் நீரை உறிஞ்சுவதன் மூலமாக வெப்பம் மற்றும் வறண்ட நிலைகளில் இவற்றினால் வாழ முடியும். இந்த தவளையானது மழை பெய்யும் போது தரையின் மேலே வந்து தனது தோல் வழியாக நீரை உறிஞ்சுகின்றது. பின்னர் நீண்ட நாட்களுக்கு நீர் இன்றியே உயிர் வாழ்கின்றது. ஒட்டகங்கள் ஒட்டகங்கள் நீரை குடிக்கின்றன. ஆனால் நீரை சேமிக்கும் சிறப்பம்சம் கொண்ட விலங்காக இந்த ஒட்டகங்கள் காணப்படுகின்றன. ஒட்டகங்கள் தங்களின் கொழுப்பான கூம்புகளில் நீரை சேமித்து வைப்பதன் காரணமாக நீரை அருந்தாமல் அதிக காலம் உயிருடன் வாழ முடிகின்றது. பாலைவன உடும்பு இவை உண்ணும் தாவரங்களில் இருந்து நீரை பெறுகின்றது மற்றும் அவற்றின் தோலின் மூலமாக காற்றில் இருந்து ஈரப்பதத்தை உறிஞ்சுகின்றது. முதன் முதலில் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்றாம் ஆண்டில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பாலைவன உடும்பு பெரும்பாலும் தெற்கு கலிபோர்னியாவின் மொஜாவே மற்றும் சோனோரன் பாலைவனங்களில் அதிகமாக காணப்படுகின்றது. பாலைவன ஆமைகள் இந்த ஆமைகள் தங்களுக்கு தேவையான நீர் தேவையின் பெரும் பகுதியை தாங்கள் உட்கொள்ளும் தாவரங்களில் இருந்து ஈரப்பதத்தை எடுத்துக் கொள்கின்றன. பாலைவன ஆமை தனது பெரிய சிறுநீர் பையின் மூலமாக பாலைவனத்தின் தீவிர வெப்பநிலைக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளும் திறன் கொண்டது. இது நீரை கண்டுபிடிக்கும் போதெல்லாம் அதன் உடல் எடையில் நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமான நீரை சேமித்து வைக்கிறது. இந்த அற்புதமான திறன் காரணமாக இது பல மாதங்கள் நீரின்றி உயிர் வாழ்கின்றது. கங்காரு எலி வட அமெரிக்காவைச் சேர்ந்த கங்காரு எலிகள் தாங்கள் உண்ணும் விதைகளில் இருந்து பெரும்பாலான நீரை பெறுகின்றன. விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி இந்த வகையான எலிகள் தன் வாழ்நாள் முழுவதும் நீரை அருந்துவதில்லை என்று சொல்லப்படுகின்றது. இந்த எலிகள் பாலைவனங்களில் வாழ்கின்றன. அவற்றின் செரிமான அமைப்பு சரியாக செயற்பட நீர் தேவையில்லை என்று ஆய்வுகள் கூறுகின்றன. இந்த வகை எலிகள் நீண்ட கால்களை கொண்டிருப்பதன் காரணமாக இவை கங்காரு எலி என அழைக்கப்படுகின்றது. இதன் மொத்த நீளம் முப்பத்தி எட்டு சென்டிமீட்டர். அதேபோல இதன் வால் மாத்திரம் இருபது சென்டிமீட்டர் நீளம் கொண்டது என்றும் சொல்லப்படுகின்றது.